மக்களே, இப்போ தர்பீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, போய் கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு இந்த வாரம் வந்து காலையிலேருந்து நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கல்ல, இந்த கானா வினோத் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, என்னோட நடிப்பு திறமையை நான் காட்ட போகும்போது என்னை வந்து தடுக்கிறாரு, நான் நடித்து மக்கள்கிட்ட பிரபலமாகி நான் மிகப்பெரிய ஃபேமஸாக இருக்கேன், என்னோட நடிப்பு திறமையில் நான் ஃபேமஸ் ஆகியிருக்கேன், 5 படங்கள் நடிச்சுவிட்டேன், அப்படி நான் பண்ணுறது எல்லாத்தையும் ரொம்ப வந்து மோக் பண்ணுறாரு. கானா வினோத் வந்து இந்த வாரம் வந்து வீக்கெண்டில் நீங்கள் வந்து அவர் வந்து வெளியில் அனுப்பணும், அவர் வந்து யாரும் ஓட்டு போடாதீங்க, எப்படி கானா வினோத்துக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்மளோட தர்பீஸு. கேமரா முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு கானா வினோத்துக்கு ஓட்டு போடாதீங்க, கமருதீனுக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்களாம் ஓட்டு போடாமல் இருந்து வெளியில் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு நம்மளோட வாட்டர் மிலான். இது எங்கே வந்திருக்குன்னா, வீக்கெண்டில் வந்து இந்த ஆள் ஏஞ்சி நிற்கும் போது கைத்தட்டினான் பார்த்தா கோமாளிகள், அவனை எங்கேருந்து கூட்டின்னு வரானுங்கன்னே தெரில. அந்த உட்காந்துருக்கானுங்கல்ல ஆடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு அவனுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த பூமர் ஏஞ்சி நிற்கும் போதெல்லாம் கைத்தட்டி கைத்தட்டி அது இப்போ என்ன சொல்லுதுன்னா, என்னால் தான் ஷோவே ரன் ஆகுது, நான் தான் எல்லாத்தையும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் தான் நீங்கள் வெளியில், அதாவது கேமரா போய் முன்னாடி நின்று முன்னாடி யாராச்சும் வந்துட்டாங்கன்னா என்னால் தான் நீ வந்து ஃபேமஸ் ஆன, என் கேமராவில் வந்தால் நீ ஃபேமஸ் ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னமோ வந்து உலகமாக ஃபேமஸ் ஆன ஆள் மாதிரியும் இவரை வச்சு மற்றவங்க ஃபேமஸ் ஆன மாதிரியும் ரொம்ப தற்பெருமை பேசுகிறாங்க. எப்படிங்க ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஆளை எப்படிங்க பிக் பாஸில் எடுத்தாங்க? சீரியஸாக அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஆள் இன்னும் எதுக்கு வீட்டு உள்ளார வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அப்படின்னு நம்ம பேசினாலும் சில வெறிகளும் வெளியில் வருதில்ல, அப்பப்போ ஜாதி வெறி இதெல்லாம் வந்து அப்பப்போ அதுவும் வந்து வெளியில் வந்துட்டு போகுதில்ல பேசும்போது. இப்போ நார்மலாக இப்போ கேமரா முன்னாடி போய் புலம்பிட்டு இருக்கான், பார்வதிட்டு போய் புலம்பிட்டு இருக்கான். அப்போ வந்து என்னோட தராதாரம் என்ன தெரியுமா, என்னோட தராதாரத்துக்கு அவங்களாம் வந்து என்கிட்ட பேசுகிறோமா, நான் வளர்ந்தது, இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக நோட் பண்ணுங்கள். ஓப்பனாக நான் வந்து இதை நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நான் மதுரையில் வந்து வந்திருக்கேன், நான் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாப்புல. அவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னா, இவர் வந்து மேலே மற்றவங்களாம் கீழே அப்படிங்கிற மாதிரி வந்து தர்பீஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். மூணாவது சொல்கிறான், என்னோட இது என்ன, என்னோட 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 படிப்பு என்ன, என்னோட படிப்பு லெவல் என்ன, இவன் எங்கேருந்து வந்திருக்கான், எப்படி கானா வினோத்து மற்றவங்கள மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுது. எனக்கு என்னென்னா வச்சுக்கோங்க, இந்த வீக்கெண்டு நம்மளோட கானா வினோத்தை வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணணும். முக்கியமாக வந்து ஏஞ்சிருக்கும் போது ஒரு கைத்தட்டில் வரணும், அதை பார்க்கும்போது இவனுக்கு க்ளோஸ்அப் வைக்கணும். அதை தான் நான் பார்க்குறதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவனுக்காகவே வெயிட் பண்ணுறேன். கானா வினோத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறது மற்றும் மக்கள் கைத்தட்டுறதை. ஆனால் மக்கள் கைத்தட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா விஜய் டிவி வந்து அவங்க ஒரு 10 பேரை கூட்டு போய் வச்சுக்கிட்டு இவங்க யாருக்கு கைத்தட்ட சொல்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கைத்தட்டு, சம்பந்தம் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு வெளியே மக்கள் ஆதரவு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி விஜய் டிவி பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால தான் வந்து கானா வினோத் போன வாரமே வந்து அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை. போன வாரம் கானா வினோத் பண்ண தப்பை விட தர்பூசே வந்து நிறைய தப்பு பண்ணான். பட் ஆனால் வந்து VijaySethupathi கண்டிக்கவே இல்லை. இன்னொரு விஷயம், தர்பூசணி ஆகும்னா நான் VijaySethupathi சார்ட்ட சொல்லிக்கிறேன், யார் என்ன சொன்னாலும் சரி நான் VijaySethupathi சார்ட்ட சொல்லிக்கிறேன், நான் VijaySethupathi சார்ட்ட சொல்ல, ஏண்டா நீ மட்டும் தான் வந்து அங்கே வந்து VijaySethupathi சார்ட்ட சொல்லுவியா, உனக்கு மட்டும் தான் எல்லாமே இருக்குதா, யார் என்ன கேட்டாலும் சரி நான் சேது சார்ட்ட சொல்லிக்கிறேன், நான் சேது புரோட்டேன். ஏன்னா எனக்கு அதுலேயே டவுட்டாக இருக்குதுங்க. இப்போது இந்த ஆள் வந்து இது வரைக்கும் பண்ண எந்த தப்புமே VijaySethupathi கேட்கல. இவர் வந்து அடிக்கடி எங்கள் ஊருக்காரவருங்க, VijaySethupathi லாம் மதுரைக்காரவருங்க, பார்வதிலாம் மதுரைக்காரவங்க, நாங்களாம் மதுரைக்காரவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது ஒருவேளை வந்து VijaySethupathi இந்த ஆளுக்கு வந்து ஒரு வேளை ஊருக்காரன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. பார்க்கணும். அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை சேது ப்ரோ. இருந்தாலும் இந்த ஆள் பேசாத பார்த்தா எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஆகும்னா VijaySethupathi நான் சொல்லிடுவேன், மிரட்டுறான், எல்லாத்தையும் மிரட்டுறான், பிரவீனை மிரட்டிகிட்டு இருக்கான். நான் வந்து விஜய் சார்ட்ட சொல்லிடுவேன், VijaySethupathi சார்ட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட போயிட்டு தற்பெருமை பேசுகிற பார்த்தீங்கன்னா நடிப்பை பற்றிலாம் பேசினா வந்து வேலைக்கே ஆகாது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம். இந்த ஆள் உடம்பு ஃபுல்லாக வன்மம் தான், ஆனால் வெளியில் வந்து அப்பாவி மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டானுங்க. எப்படி தான் இந்த ஆள் வந்து பாருங்களேன், நாளுக்கு நாள் இன்னும் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பார் பாருங்களேன். இவர் மட்டும்தான் இங்கே உண்மையாக இருக்காராம், இவர் மட்டும்தான் இங்கே ஆக்ட் பண்ணுறாராம், ஒழுங்காக இருக்காராம், மற்ற எல்லாரும் வந்து பொய்யா இருக்காங்களாம். இவர் வந்து கேமரா முன்னாடி போயிட்டு நின்றுக்கிட்டு மற்றவங்க எல்லாரும் வந்து ஆக்டிங் பண்ணுறாங்க, மற்றவங்க எல்லாம் ரொம்ப மோசம், யாருமே வந்து உண்மையாக இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கான். ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்க, வினத்துக்கு ஓட்டு போட்டு அவனை எப்படியும் வந்து இந்த வாரம் வெளியில் அனுப்பிடுங்க ஓட்டு போடாமல் இருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாப்புல. கனியை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கனி ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பிரச்சனையில், நீங்கள் ட்ரெஸ்ஸு இப்போ இந்த மாதிரி பண்ணாதீங்க சார் சொல்லி சொல்லும்போது அவங்க வந்து இவன் தான் சொல்கிறத கேட்க மாட்டானே, லொட லொடன்னு பேசிட்டே இருக்கணும். சார் நீங்கள் ஜட்டி போட்டு நடித்தா எவ்வளோ கேவலமாக இருக்கும், அந்த மாதிரி தான் சார் இதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறான். உடனே அவங்க நம்ம ஜட்டி போட்டு நடித்தா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த ஆள் வந்து அது ஏதோ ஒரு வார்த்தையை பிடிச்சி பார்ப்பல, என்ன அப்படின்னு தான் தெரியுது, ஏதோ ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு உடனே வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டாக பேசுறது. இந்த மாதிரி தான் இந்த ஆள் இந்த ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கான். இதில் எனக்கு என்னடா வந்து வினோத்துக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்புன்னு சொல்லி சொல்லி இவருக்கு வந்து செல்வாக்கு இருக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான் பாருங்களேன். அதை பார்த்தா தான் வயித்தெரிச்சலாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் மக்கள் தான். இந்த மாதிரி ஒரு கோமாளிக்கு பைத்தியக்காரனுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே மனநலம் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. பார்வதியும் சரி, நம்மளோட வாட்டர் மெலானும் சரி, இவங்க ரெண்டு பேருமே நான் அவங்க மேலே வந்து ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நார்மலாக கேமை புரிஞ்சிக்க முடியல, ஆப்போசிட்டில் பேசுகிறவங்கள வந்து அக்செப்ட் பண்ண முடியல, எதுவுமே புரியல. இதை நீ ஒரு 20-25 நாள் சகிச்சுக்கலாம், இந்த சீசன் ஃபுல்லாலாம் சகிச்சுட்டு இருக்க முடியாதுங்க. இந்த சீசன் ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேரும் இது எப்படி இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பிக் பாஸ் வந்து ஒரு ஷோவாகவே இருக்குது பாருங்க. பல பேர் வந்து ஷோவை மாற்றிட்டு போயிட்டாங்க அந்த பைத்தியங்களால். இந்த ரெண்டு பைத்தியங்களால் பல பேர் வந்து ஷோவே மாற்றிட்டு போயிட்டாங்க, யாருமே பார்க்கறது இல்லை. டிஆர்பி ரொம்ப ரொம்ப லோ ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, இவங்க தான் முதல்ல வந்து ஒரு பிக் பாஸ் பார்க்க வரும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக பரவாயில்ல, நம்ம ஆல்ரெடி பல ஸ்ட்ரெஸ்ஸில் உள்ள வருவோம். இந்த ரெண்டு பைத்தியங்களும் வந்து பண்றதை பார்த்தா இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் ஆகும். அப்படி தான் இருக்குதுங்க. சொல்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து உனக்கு ரத்தம் வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, சேம் லைக் அதே மாதிரி தான் அது ரெண்டும் பண்ணுதுங்க.
இவங்களுக்கு இவங்க சைடு இவங்களோட நியாயம் இதை மட்டும் தான் பார்ப்பாங்களே தவிர எதிரில் இருக்கிறவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படிங்கிற கேரக்டர். இதில் வேற பல வெறிகளோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்வதி வந்து உடனே இப்போ நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி மற்றவங்க பண்ணால் வந்து இவங்க வந்து இவர் ஷர்ட் போடாமல் இவர் இருந்தால் இவருங்க வந்து சொல்கிறாங்க உறுத்தலாக இருக்குது ஷர்ட்டை முதல்ல போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மற்றவங்க சொல்லிட்டாங்கன்னா வந்து உடனே அது எப்படி நீ சொல்லலாம், அதெல்லாம் அவர் வந்து ஒழுங்காக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்படியே நிமிஷத்து நிமிஷம் மாறுறது. என்ன விதமான பிஹேவியர் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதோட வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறது வந்து வீக்கெண்டில் VijaySethupathi தான் சொல்லணும். அதில் இன்ன வரை சொல்லிக்கிட்டு இருக்காரு, குறும்படம் போட்டு காமிங்க. பிரவீனும் இவரும் வந்து ஒரு சண்டை நடந்துச்சுல, அதில் வந்து பிரவீன் தான் அடிச்சாராம், இவர் அடிக்கவே இல்லையா. பிரவீன் வந்து கேமரா மறிச்சிட்டு இப்படி வந்திருப்பான். ஒருத்தன் வந்து கேமரா முன்னாடி ஏங்க கேமரா க்ளோஸ் இப்படி இருக்குன்னா இப்படி போகிறாங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு. எப்படிங்க மக்கள் பாவங்க, அந்த ரசிக்கிறாங்களா, ரசிகரை விட்டுருங்களா, அவங்களும் அந்த மனநிலை தான் இருப்பாங்க. இந்த ஆளை போய் ரசிக்கிறாங்களா, ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அது இந்த ஆளை மாதிரியே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட கூட்டமாக தான் இருக்கும். பொதுமக்களாக இருக்கிறவங்க வந்து பயப்படுவாங்களா மாட்டாங்களா? குழந்தைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் பிரவீன் போயிட்டாங்க நின்னாப்புல. போயாங்கிட்டு ஏன் அப்படி பண்ணுற, ஷர்ட்டை போடி, அது ரூல்ஸ் ஏன் அப்படிங்கிறதா சொல்லி சொல்லுவாப்புல. அதை விட்டுட்டு உடனே வந்து பிரவீன் எனக்கு எதிரி, பிரவீன்லாம் எனக்கு எதிரி, நான் பாரு வீக்கெண்டில் விஜய் சார் எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி நான் வந்து வச்சு செஞ்சிருவேன். இவங்க அண்ணங்கிட்ட, இவங்க அண்ணன் VijaySethupathi இருக்கார்ல, இவர்கிட்ட சொல்லி நான் வந்து கேப்டனே வந்து தூக்கிடுவேன், எனக்கு வந்து மிகப்பெரிய பவர் இருக்குது, நான் கேமரா மக்கள் பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறது வந்து மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் இப்படி பேசுறதுக்கு காரணமே மக்கள் தான். பார்த்துங்க, எல்லாமே இப்போ வந்து எல்லாமே அவர் பக்கம் இருக்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு அந்த ஆளுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அடுத்த வாரம் நாமினேஷன் வந்தால் குத்தி விட்டு அனுப்பி விட்டுருங்க. கொஞ்சமாச்சும் ஷோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கேமை கேமாக எடுத்துகிட்டு போகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வன்மத்தோடமோ இது இந்த அளவுக்கு கேவலமாக லைவ் பார்க்க முடியல, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் அந்த அம்மாவும் பாரு பாரு ரெண்டு பேரும் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, பார்க்கவே முடியல, சகிக்க முடியல. அப்படி தான் இருக்குது ஷோ. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. சார் அடுத்த வீட்டில் உங்களை சந்திக்கிறது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.